Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, நீ விரும்பியதும் ஆசைப்பட்டதும் எப்பொழுது கிடைக்கும் என்று காத்து கொண்டிருந்த உனக்கு இப்பொழுது உனக்கு அதை தர வரும் வேளையில் தவறவிட்டு தாண்டி போய்விடாதே. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான முயற்சிகள் எல்லாம் உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிடம் உன்னிடம் வந்து சேர்ந்து நீ மனம் மகிழ்வதையும் நான் பார்க்கத்தான் போகிறேன். இன்று முதலே உனக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் வேலையை ஆரம்பித்து விடுகிறேன். நீ தேடிய எல்லாவற்றையும் உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். இனி உன்னுடன் இருக்கும் நான் உன் வாழ்க்கை முழுவதும் வெற்றியையே முடிவாக கொடுக்கப் போகிறேன் என்று நிச்சயித்து விட்டேன் செல்லமே. இத்தனை நாளாக நீ படும் பாட்டையும் உன்னுடைய கஷ்டத்தையும் சொல்லி சொல்லி என்னிடம் புலம்பி தவித்தாயல்லவா? இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் எல்லா விஷயங்களிலும் வெற்றி மட்டும் உனதாக இருக்கப் போகிறது. என்னுடைய கஷ்டங்களுக்கு முடிவே கிடையாதா அம்மா என்று கேட்டாயல்லவா? இதோ இன்று முதல் உனக்காகவே அத்தனை விஷயங்களையும் அத்தனை முயற்சிகளையும் நான் என் பொறுப்புகளில் எடுத்துக்கொண்டதால் இனி எந்த கஷ்டமும் உனக்கு இருக்காதல்லவா? இனி உனக்கு பதிலாக உனக்கான விஷயங்களை நானே செய்வேன். அது வெற்றியை மட்டுமே உனக்கு கொடுக்கும் பொழுது நீ கவனக்குறைவாக இருந்துவிடக்கூடாது செல்லமே. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உன் முழு கவனத்தையும் நீ அதில் செலுத்தினால் வெற்றி விரைவாக உனக்கு கிடைக்கும். உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் அம்மா உனக்கு கொடுவதை கூட காண முடியாமல் பெற்றுக்கொள்ள முடியாமல் தவற விடுவாய். உன் கண் முன்னாலேயே உனக்கு விருப்பமானது இருந்தாலுமே கூட நீ கஷ்டம் முழுவதும் மனதில் போட்டு நிரப்பி வைத்திருந்தால் எப்படி உன்னால் தெளிவாக பார்க்க முடியும்? அதற்காகத்தான் இப்பொழுதே உன்னுடைய மனதில் சந்தோஷம் நிறைந்ததாக மாற்ற சொல்கிறேன். எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் சரி, சிறியதோ பெரியதோ தயங்காமல் யோசிக்காமல் அதை உடனேயே பயன்படுத்திக்கொள். இப்பொழுது நீ சிறிய வாய்ப்பு என்று உதாசீனப்படுத்தினால் நாளையே அது மிகப்பெரிய பாக்கியமாகவும் அதிர்ஷ்டமாகவும் மாறிவிடும். அதனால் தான் சொல்கிறேன், வெற்றி அடைந்தாலும் தோல்வி அடைந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, இன்று உனக்கு என்ன கிடைக்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள். உனக்கானதை உன்னிடம் சேர்ப்பதற்கும் உனக்கானதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். இனி வரிசையாக உனக்கானதை அடுத்தடுத்து நான் உன் கைகளில் தரப்போகிறேன் செல்லமே.
இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. இந்த உலகத்தில் நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதே போல் அப்படியே வாழ முடியாது. சூழ்நிலைகள் உன்னை அதற்கேற்றாற்போல் மாற்ற முயற்சி செய்யும். அப்பொழுது நீ அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் மாறிக்கொண்டு உனக்கானதை பெறுவதற்கு நீ யோசித்து கொண்டும் முயற்சி செய்து கொண்டும் இருக்க வேண்டும். எந்த இடத்தில் இருந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ வாழ ஆரம்பி. உனக்கான எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கை இனி ஏற்றமாகவே இருக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. உனக்கான நல்ல செய்தி கூடிய விரைவில் உன் கை கைகளில் வந்து சேரும். என் அன்பு குழந்தையே, யாருக்கும் அவ்வளவு சுலபமாக கிடைக்காத அதிர்ஷ்டம் இன்று உன் வீடு தேடி வரப்போகிறது. எந்த அற்புதமும் அதிசயமும் உன் வாழ்க்கையில் நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அதுதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. எனக்கு ஏகப்பட்ட ஆசைகளும் கனவுகளும் இருக்கிறதே அம்மா, அது எல்லாம் கனவாக போய்விடுமா என்று நீ பயந்து கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய பயத்தை போக்கி உனக்கு மகிழ்ச்சியை தரப்போகிறேன். கூடிய விரைவில் உனக்கானது அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. என்னுடைய விஷயத்தை, நான் கேட்கும் விஷயத்தை எனக்கு எப்படியாவது நடத்தி கொடுங்கள் அம்மா என்று நீ என்னிடம் உரிமையாகவும் கெஞ்சலாகவும் கொஞ்சலாகவும் அழுது கொண்டும் கேட்டுக்கொண்டிருந்தாயல்லவா? எப்படி நான் உனக்கானதை செய்து கொடுக்காமல் இருப்பேன் செல்லமே? உன் மனதில் நீ என்ன நினைக்கிறாயோ அதை நினைத்தபடியே செய்து கொடுக்க வேண்டியது உன் அம்மாவின் கடமை. நீ எந்த விஷயத்திலும் யாருக்காகவும் உன்னை நீ மாற்றிக் கொள்ளாதே. உனக்காக நான் தீர்மானித்த விஷயம் உனக்கு எப்படி கிடைக்கும்படி நான் மாற்றுவேன். எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகமாக மாறப்போகிறது. உனக்கு சாதகமான தீர்ப்பைத்தான் உன் அம்மா நான் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். சந்தோஷ தருணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேர தயாராக காத்திருக்கிறது. ஆனால் நீயும் இந்த நேரத்தில் வாழ்க்கை வெறுத்து விட்டது அம்மா என்று வருத்தப்படுகிறாய். உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் நீ விரும்பியபடி செய்து கொடுக்கவே நான் புதிது புதிதாக அவதாரம் எடுத்து எல்லோரிடமும் சென்று அதை சரி செய்கிறேன். உனக்கான விஷயங்கள் சரியாக நடப்பதற்காகவே அத்தனை வேலைகளையும் நான் திறமாக செய்து கொண்டிருக்கிறேன் செல்லமே. யாருக்கும் கிடைக்காத பேரதிர்ஷ்டம் என்னுடைய ஆசிர்வாதத்தோடு உனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அந்த அதிர்ஷ்ட நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. இதுவரை சோதனைகளையும் வேதனைகளையும் அனுபவிக்கிறேன் என்று அழுது புலம்பினாயல்லவா? அந்த சூழ்நிலை அப்படியே தலைகீழாக மாறி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் நடக்கப் போகிறது தங்கமே. நீ அதை கடந்து வர முயற்சி செய். என்ன செய்தாலும் திட்டமிட்டு அதன்படி செய்தாலே போதும். உன்னுடைய வாழ்க்கையவே நீ நினைத்தபடியும் நீ ஆசைப்பட்டபடியும் உனக்கு நான் மாற்றி கொடுப்பேன்.
என் அம்மா எனக்காக எல்லாமும் செய்வாள் என்று நீ முழு நம்பிக்கையோடு இருந்தால் உன்னை யாராலும் அசைக்க முடியாது. உன் வெற்றியை நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். உன்னை முழுவதுமாக ஆசீர்வதிக்கப் போகிறேன். இதுதான் நடக்கும், நான் நினைத்ததுதான் நடக்கும், கேட்டதுதான் கிடைக்கும். என் அம்மா எனக்கான நல்லதை மட்டும்தான் செய்வாள் என்று உன் மனம் முழுவதும் நம்பிக்கையை நிரப்பிக்கொள். உன் மனதிற்குள் விதையாக போடும் இந்த எண்ணங்களை அதன் பலனாக உன் வாழ்க்கையில் நான் செய்து கொடுப்பேன். உன் சந்தோஷம்தானே என் சந்தோஷம். நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து அதை நிறைவான மன நிறைவோடு நீ வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நீ சிரிக்கும் காலமும் சந்தோஷமாக வாழும் காலமும் வந்து விட்டது. இனி உன் வாழ்க்கை முழுவதுமே மகிழ்ச்சி காணப்போகிறாய். தங்கமே, நானே உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் கலங்கக்கூடாது. அம்மா அம்மா என்று நீ என்னை ஆசையோடு அழைக்கிறாய். என்னையே முழு மனதோடு நம்பி என் ஆலயத்திற்கு வந்து எனக்கு தேவையானதை நீ செய்கிறாய். என் ஆலயத்தில் ஒரு நிமிடம் அமர்ந்து சென்றாலே உன்னுடைய சந்தோஷம் அதிகரிப்பதாக நீ சொல்கிறாய். ஆம் தங்கமே, நான் இன்று உன்னையே தேடி வந்திருக்கிறேன். உனக்கான நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். என் தங்கமே, எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. உன் கஷ்டத்திற்கு இன்று இரவோடு கடைசி நாள். உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி உனது மனக்கவலையை போக்கி உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் தரப்போகிறேன். இனி வரும் காலமெல்லாம் நீ சந்தோஷமாகத்தான் இருப்பாய். உன்னுடைய கஷ்டம் நிச்சயம் தீரும். உன் விதி மாறிவிட்டது. உன்னுடைய கஷ்ட காலமெல்லாம் தீர்ந்து உன் வாழ்க்கைக்கு எல்லாம் இஷ்டகாலமாக மாறப்போகிறது. உன்னிடம் இருக்கும் தீய சக்திகளை விலக்கி உன் வாழ்க்கையின் முன்னேற்ற பாதைக்கு நான் உன்னை கூட்டிச் செல்வேன். உன்னை விட்டு எப்பொழுதும் என்னால் விலக முடியாது. எப்பொழுதும் எதையோ இழந்தது போல் இருக்காமல் புன்னகையோடு இரு தங்கமே. உனக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும். நீ சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi. Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டில் பெண் தெய்வமாய் குடியிருக்கும் உன் Amman உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என் மீது நம்பிக்கை வைத்து முழுமையாக கேள். என் தங்கமே, நடக்கவிருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்தோடு நடக்கும். என் தங்கமே, இது உன் அம்மா உனக்கு செய்து கொடுக்கும் சத்திய வாக்கு. நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற ஒரு பொழுதும் நான் மறந்ததில்லை.
என் தங்கமே, வாழ்க்கையில் தோற்று போபவர் இரண்டு பேர். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்டுக்கொண்டே இருப்பவர். யாருடைய பேச்சையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. மற்றவர்களின் வார்த்தையை செவிகளில் சேர்த்தால் அது உள் நோக்கத்தை ஆராய மறந்துவிடாதே. என் தங்கமே, வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரம் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன்னம்பிக்கை வந்தால் மட்டுமே துன்பங்கள் அனைத்தும் மறைந்து விலகும். உன்னுடைய துன்பங்கள் மறையும் நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, இனி உன் வாழ்க்கை சூரியனைப் போல பிரகாசமாக இருக்கும். கவலையை மறந்து சந்தோஷமாக இரு. உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு தங்கமே. எல்லாவற்றையும் நானே பார்த்து கொள்கின்றேன். பயப்படாதே. என்னுடைய அன்பு குழந்தை நீ. நீ ஏன் அம்மா எனக்கு மட்டும் இத்தனை சோதனைகள், நேரமே சரியில்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத நேரமெல்லாம் நல்ல நேரம்தான். என் பிள்ளையே, இதுவரையில் நீ யாருக்கும் கெடுதல் நினைத்ததும் இல்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். இருப்பினும் ஏன் இத்தனை சோதனைகள் என்று கேட்கிறாய்? என் பிள்ளையே, இவையெல்லாம் உனக்கான பரீட்சைகள். பொறுமையாக இரு. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளும் காலம் கடந்தாலுமே உன்னை வந்தே சேரும். நீ எதிர்கொண்டு ஒவ்வொரு பா வரிகளும் உனக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு பாடமும் உன் நிகழ்வுகளை மாற்றும். சில இழப்புகள் வலியை தருகிறது, சில இழப்புகள் வலிமையை தருகிறது. வலிமையை தாங்கும் இதயம்தான் ஒரு நாள் வலிமையாகும். குழந்தையே, நான் சொல்வதை கவனமாக கேள். ஒரே குறிக்கோள், எல்லையற்ற ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்சுறுதி, சலிக்காத உயர்ப்பு, நேர்மையான பாதை, இவற்றையெல்லாம் நீ பின்பற்றினால் போதும், நிச்சயம் நீ வெற்றி அடைவாய். தூக்கி எறிந்தவர்களை துரத்தாதே. அன்பு ஒன்றும் குப்பை அல்ல என் தங்கமே, அது ஒரு பொக்கிஷம். உன் அன்பிற்கு தகுதியானவரை உன்னிடம் சேர்ப்பது நான் என்பதை மறந்துவிடாதே. அது என்னுடைய பொறுப்பு. குழந்தையே, நிச்சயம் உன் வாழ்க்கையில் நீ கேட்டது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நான் வாக்கு கொடுத்தபடியே நீ வேண்டியது எல்லாம் உன் கைகளில் கிடைக்கும். இனி நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. என் தங்கமே, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் கடந்துவிட்டது என்று கவலைப்பட்டு கொண்டு புலம்புகிறாய். என் தங்கமே, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். கஷ்டம் வரும்பொழுதெல்லாம் Om sakthi என்று என் பெயரை உச்சரி. உன் கஷ்டங்கள் அனைத்தும் பறந்தோடிவிடும். தேவையில்லாமல் உன் மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே. குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். தனது சிந்தனையில் தெளிவு உள்ள ஒருவரிடம் அச்சம் என்பது சிறிதும் இருப்பதில்லை. குழந்தையே, உலகிலேயே மிக உயர்ந்தது நம்பிக்கை. இதை அடைய பல வருடங்களாகலாம். ஆனால் சில நொடிகள் போதும். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல் தங்கமே. வாழ்க்கையை புரிந்து கொள்வாய். என் தங்கமே, அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே. உன்னை நடிகன் என்று கூறிவிடுவார்கள். அதிகம் அன்போடு நடந்து கொள்ளாதே, உன்னை அடிமையாக்கி விடுவார்கள். என் தங்கமே, அதிக பொறுமையோடு நடக்காதே. நீ பைத்தியமாகும் வரை உன்னை விடமாட்டார்கள். அதிகம் வெளிப்படையாக இருக்க நினைக்காதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். என் தங்கமே, எல்லோரையும் நம்பி விடாதே. உன்னை ஏமாற்ற பலர் இருக்கிறார்கள். நம்பிக்கையோடு இரு தங்கமே. உனக்கு துணையாக எப்பொழுதும் நானே இருப்பேன். உன் வாழ்க்கையில் அனைத்தும் இனி நல்லதாகவே நடக்கும். எப்பொழுதுமே நற்செய்திகளே உன்னை தேடி வரும். இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.